Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் 12 ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப துல்லியமாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் சொல்லிக் கொண்டு வருபவர் இன்றைய தினம் நேர்களாகிய உங்களுக்காகவும் 12 ராசி நேர்களுக்கான ராசி பலன்கள் சொல்றதோடு மட்டும் இல்லாம அற்புதமான ஆன்மீக தகவல்களோடு இணைந்திருக்கிறார் ஜோதிஷாச்சாரியார் திரு Magesh Iyer அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. வணக்கம்.
இந்த நெகட்டிவ் மைண்ட் செட், நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குது, இந்த மாதிரி காலையில எழுந்ததுலேருந்து கண்ணாடி பார்த்து என்ன நானே சொல்லிக்கிட்டே இருக்கேன், எப்போ பாரு இந்த நெகட்டிவ் மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன சார் காரணம்? ஜாதக அமைப்புல இதுக்கு என்ன காரணமா இருக்கு?
போன வாரம் ஒருத்தன் Horoscope பார்க்க வந்தாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் நானே சில டயத்தில் ஒரு நெகட்டிவாக நினைப்பேன் சார், நானே என் மனசுக்குள்ளே டக்குன்னு ஒரு நெகட்டிவாக நினைப்பேன், அது என்னன்னு எனக்கே தெரியாது, இப்படி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நானே எனக்கு ஒரு தோணல் வந்து வச்சுட்டு இருக்கேன்.
சரி. ம்.
என்னை யாரோ பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணிகிட்டே இருக்கும் எனக்கு.
ஓ.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவ், ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் அது ஒரு நெகட்டிவ், ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் ஒரு நெகட்டிவ், அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் வந்து என் மைண்டில் தோணுது.
ம்.
இது எதனால் இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஜாதகத்தில் சந்திரன், இந்த வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன், ரெண்டு சந்திரன் இருக்கு.
சரி.
இந்த தேய்பிறை சந்திரனில் இருக்கிறவங்களுக்கு பூரா இந்த விதமான ப்ராப்ளம் ஒரு பக்கம் நம்ம பார்க்க முடியுது.
இருக்கு. ம்.
சந்திரன் ஏதோ ஒரு வகையில் நின்ற நட்சத்திரம் சந்திரன் கூட சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த விதமான எண்ணங்கள் அவங்களுக்குள்ள இருந்துன்னு இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தில் சந்திரனை பேஸ் பண்ணி நம்ம பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிடும். லக்னத்துக்கும் சந்திரனுக்கும் சம்மந்தப்படலை, அதாவது எதிர்மறையாக இருக்குது.
ம்.
அப்போ செயலும் எண்ணமும் ஒரே மாதிரி இருக்காது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறையா நபர்களை நம்மளால் பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது.
அது ஜாதகத்தில் சந்திரனின் அடிப்படை, சந்திரனை வைத்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம். ஸோ நெகட்டிவ் மைண்ட் செட்டுக்கு வந்து சந்திரன் தான் காரணமா இருக்காரு.
ஆமாம்,
சரி. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்ப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க சார், வெளியில வந்து அவனுக்கு என்ன அவன் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு, உள்ளுக்குள்ள அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க சொல்ற மாதிரி நான் பணக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வீடு வாசல் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உள்ளுக்குள்ள நான் கஷ்டமும் பட்டுட்டு இருக்கேன், பொருளாதார ரீதியாகவும் நான் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஆனா அவங்க என்னை பார்த்து இந்த மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்ற ஒருத்தரை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஒருத்தரை பார்த்தா ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க சார், ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க நல்ல வெல் செட்டில்டா இருப்பாங்க, வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. எப்ப பாரு போய் கேளுங்களேன், எனக்கு வந்து நான் என்னப்பா, எனக்கு ஒன்றும் இல்லப்பா, நான் அப்படியே போதுப்பா, ஓகே அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா வெல் செட்டில்டா இருப்பாங்க. இது என்ன முரண் சார் உங்க ரெண்டு பேருக்கும்? இது என்ன மாதிரியான அமைப்பு, அது என்ன மாதிரியான அமைப்பு?
அந்த நிறைகுடம் தழும்பாதுன்னு நிறைகுடம் தழும்பாது.
சரி.
சில பேர் பார்த்தீங்கன்னா லைஃப் செட்டில்டு இருப்பாங்க, அதாவது வாடகை ரெகுலராக வரும்.
ஆமா.
அதே மாதிரி நல்ல வசதி இருக்கும், பட் சிம்பிள் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்
சில பேர் ஒன்றும் இருக்காது, பட் பயங்கரமான வெளியில் அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி, சார் பார்க்குறதுக்கே என்னை பார்த்தா பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க, எனக்கு மட்டும்தான் தெரியும் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோன்னு, ஆனால் என்னுடைய என்னமோ நான் அப்படி காமிச்சிட்டேன், இதுக்காக மாதம் மாதம் நான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் தான் பேர் கொடுத்துருவார், பணம் கொடுக்க மாட்டார்.
ம் ம் ஓ.
சில பேருக்கு பணம் கொடுத்துருவார், வச்சுட்டு என்ன பண்ணுறது, பேர் கிடைக்காது.
ம்
ஸோ இது வேலை வாய்ப்பில் நிறைய பேருக்கு பார்க்க முடியும்.
ஓ.
திறமை இல்லாதவர்கள் மேலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆஃபீஸராக இருப்பாங்க.
ம்
திறமை இருக்கிற நம்ம என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் சூரியன் இதை கான்சன்ட்ரேட் பண்ணணும் ஜாதகத்தில்.
ம்
2ஆம் இடம் 10ஆம் இடம், இந்த இரண்டு பாவத்தை பார்த்தா நமக்கு அவங்க தெரிஞ்சிடும்.
ம் ம்
ஸோ அவங்க ஜாதகத்தில் என்ன பிளானட் வீக்காக இருக்குது, இந்த 2ஆம் இடம் 10ஆம் இடத்துல எந்த பிளானட் அவங்களுக்கு ஜெயிக்க விடாமல் பண்ணுது.
சரி. ம் ம் சரி. ம்
பணம் இருந்து திருப்தி இல்லை, பதவி இருந்தும் பணம் இல்லை, இந்த ரெண்டு விஷயங்கள் எங்கே பாதிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிடலாம்.
ம் ம் இந்த மாதிரி பிரச்சனையில வரும்போது போன நிகழ்ச்சியில சொல்லியிருந்தீங்க, ஒருத்தர் இந்த மாதிரி அழாத குறை அழுதுட்டாரு அப்படின்னு. அப்போ முதல்ல நான் ஆறுதல் தான் கொடுப்பேன் அப்படின்னு. இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய ஜாதகங்கள் இல்ல பிரசன்னம் பார்க்கும்போது உங்களுக்கு வருது அப்படின்னா அக்யூரேட்டா தெரியுமா? உங்களுக்கான சொல்யூஷன் நீங்க கொடுப்பீங்களா?
அப்புறம் ஒரு பையன் வந்து பெங்களூரில் வந்து வந்தாங்க.
ம்
You won't believe, அவங்கக்கிட்ட அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு உண்டான சோர்ஸ் இல்லை. அப்போது எப்படியோ ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு 5 வருஷம் வந்து கேப் இருக்குது, 5 இயர்ஸ் கேப் இருக்குது. ஐடியில் 5 இயர்ஸ் கேப்னா எவ்வளோ பெரிய பேக்ஃபால்னு யோசிச்சு பாருங்கள்.
ம் ஆமா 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 ஆமா.
அப்புறம் அந்த பையன் முயற்சி பண்ணி அதெல்லாம் கேட்டுண்டு இப்போ யூஎஸில் இருக்க அப்படி ஒரு சூப்பர் வேலை.
ம்
தங்கச்சிக்கு கல்யாணம் முடிச்சாச்சு, தன்னுடைய கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு, வீடு வாங்கியாச்சு, அவங்க அம்மாவுக்கு நகை வாங்கியாச்சு.
ம் சூப்பர். ம்
அவங்க அடுத்து என்கிட்ட நேரில் வந்து பார்க்கும்போது, சார் பையன் வாங்கி கொடுத்தது சார், நகையை காமிச்சாங்க.
ம்
என்கிட்ட வரும்போது நான் என்ன சொன்னேன், ஃபீஸ் கட்டுறதுக்கு ஃபோர்ஸ் இல்லை, பட் சோர்ஸ் இல்லை, பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போது அவர்கள் இந்த அளவுக்கு இருக்காங்க.
ம்
ஸோ இதெல்லாம் அவங்க ஹாரோஸ்கோப்லேயும் அவங்க பிரசன்னத்துலேயும் பார்த்த பரிகாரம் தான் காரணம்.
சரி. பரிகாரத்துக்கு இவ்வளோ எஃபெக்டிவா நம்ம பண்ண முடியுமா sir?
You are concentrating.
Okay.
So உங்களுக்கு தலைவலி வருது, இந்த தலைவலியை கான்சன்ட்ரேட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், என்ன ஆகும்?
ம் சரி. ம் ஆமா.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும். தலைவலியோட எல்லா வேலையும் செய்கிறேன், இன்றைக்கி விட்டுரும் நாளைக்கு பெருசாக பாதிக்கும்.
ம்
ஸோ எப்பவுமே சிறிய அளவு இருக்கும்போதே இதை முயற்சி பண்ணி அது பார்க்கறது ரொம்பவுமே நல்லது தான். இது எப்படி உடம்புல நோய் சொல்கிறோமோ அதுதான் ஜாதகமும் நான் சொல்லுவேன்.
ம்
நீங்கள் சின்ன வயசில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும், பெரிய வயசில் பார்க்கும்போது பெரிய கஷ்டமாக தெரியும்.
ம். ஆமா.
அதுதான் இருக்குது.
சரி, டைம் வந்தா அதுக்கான ஆஸ்ட்ராலஜி உங்ககிட்ட வந்து பார்க்கும்போது அது தெரிஞ்சிடும். ரைட்.
ஹீல் பண்ணு.
சரி, இப்போ வந்து இந்த திருமண பந்தம், திருமணமான புதுசுல சண்டை போடுறது சகஜம்தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு புரிதல் வந்துடும், அதுக்கப்புறம் அது செட் ஆயிடும்னு பார்த்துலாம்.
ம்
60ஆம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க சார்.
ம்
நான் வந்து இவ்வளோ அருமையா சமைச்சு கொடுக்குறேன், ஆனா என்னோட சமையலுக்கு வந்து அவர் ரெக்கக்னேஷனே தர மாட்டேங்கிறாரு.
ம் ம்
இல்லை காது கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோதான், காதே கேட்காது, எவ்வளோதான் கத்த வேண்டியதா இருக்கு, எப்ப பாரு கத்த வேண்டியதா இருக்கு அப்படின்னு மனைவி சொல்றதாக இருக்கட்டும், கணவர் மனைவியை குறை சொல்றதா இருக்கட்டும், பேரம்பேத்தி கூட எடுத்துருவாங்க, ஆனாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
இது என்ன மாதிரியான அமைப்பு? ஏன் வந்து அவங்க வந்து, ஆனா ஒரு ஒரு செல்ல சண்டைகளா கூட இருக்கலாம், ஆனா ஏன் இது என்ன மாதிரியான அமைப்பு
ம் சொல்லிக்கலாம். செல்ல சண்டை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும்.
தெரியும்
மருமகன் முன்னாடி என்னை இவ்வளோ திட்டிட்டுற அப்படின்னு மனைவி சொல்கிறது, மருமகன் முன்னாடி என்னை திட்டுறல என்ன இது?
சொல்றது? ம் ம்
அதே மாதிரி ஜென்ஸும் சொல்கிறது, அவங்க எல்லாத்து முன்னாடி என்னை வந்து கேவலமாக பேசுறிய அப்படின்னு சொல்கிறது. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வயசானவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து பொருந்துது.
ம். பேரன் பேத்திலாம் வந்து அட்வைஸ் பண்றாங்க.
எடுத்தது இது என்னென்னா, ஜாதகத்தில் ஃபஸ்ட்டே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருத்தம் பார்க்கறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ம் ம். சரி.
ரெண்டாவது அந்யோன்ய பாவம்னு ஒரு பாவம் இருக்குது.
ம்
இந்த அந்யோன்ய பாவத்தை முதல்ல பிராயச்சித்தம் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும். அந்த பிளான் அதை கரெக்டாக பிளான் பண்ணிக்கணும்.
ம் ம்
இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் 60 வயசு நீங்கள் கம்மியாக சொல்லிட்டு 80 வயசானாலும் இதே பிரச்சனைகள் நிறையா வீட்டில் இருக்க.
ம். அப்படி இருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அப்படின்னு ஒரு இது மட்டும் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா ஆமாம் ஆமாம் அவங்க வீட்லேயும் இருக்கும்.
வை பிளட் சேம் பிளட் மாதிரி. ம்
நீங்கள் சொல்கிறது சாப்பாட்டுக்காக வர பிரச்சனை, உப்புக்காக வர பிரச்சனை, காரம் இல்லைன்னு பிரச்சனை, மறந்துட்டேன், மறதி, உனக்கு எப்போ பார்த்தாலும் மறதி.
ம் ம்
அவருக்கு ஏதோ ஒரு தடவை மறந்து இப்படி சொல்லி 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 ஒரு ஹஸ்பண்ட் சொன்னார், என்னை குறை சொல்லி என்னை குறை சொல்லி எனக்கு அந்த கேரக்டராகவே நான் மாறிட்டேன் சார்.
ம். ஓ.
அதாவது எனக்கு எப்போ பார்த்தாலும் மறதி மறதி மறதின்னு சொல்லி உண்மையாகவே எனக்கு வந்து அந்த மறதியே ஒரு நோயாக மாறிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த இதை இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறது. என்கிட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப அப்படியே ஒரு கேட்கறதுக்கு நகைச்சுவையாக இருக்கும், பட் ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
ஒருத்தர் டெய்லி காலையில் டி நகரில் இருக்கக்கூடிய என்கிட்ட வந்தோன்னே கர்ச்சீஃப் கொடுத்தாரு.
ம்
ரெண்டாவது தடவை வர்றாரு கர்ச்சீஃப் கொடுக்குறாரு, மூணாவது தடவை வர்றாரு கர்ச்சீஃப் கொடுக்குறாரு.
ம்
என்னங்க சும்மா சும்மா கர்ச்சீஃப் கொடுக்குறீங்க அப்படின்னு அவர் சொன்னார். இல்லை சார், நான் டி நகருக்கு எப்பவும் போவேன், வரும்போதெல்லாம் கர்ச்சீஃப் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னாரு.
ம் ம்
என்ன சார் இப்படி கர்ச்சீஃப் வாங்கிட்டு வரேன்னா, ஒரு நாள் உங்ககிட்ட பேசலாமான்னு. இவர் என்ன பண்ணுவார்னா, காலையில் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் இல்லை மத்தியானம் வந்து டி நகரில் இருக்கிற அந்த கடைக்கு போவார்.
ம். சரி,
கடைக்கு போனோடனே ஃபஸ்ட்டு அந்த கடையில் என்ன சொல்லுவாங்க, வாங்க வாங்க சார், என்ன வேணும் சார் அப்படின்னு கேட்பாங்களா?
வாங்க என்ன வேணும்னு கேட்பாங்க. ம்.
உள்ளே போனோடனே சார் என்ன சார் வேணும் சிரித்து பேசுவாங்களா? அவர் கண்ணில் அப்படியே தண்ணி விழுந்துட்டு சொல்கிறாரு, இதுக்காக தான் நான் கடைக்கு போகிறேன்னாரு. என் வீட்டுக்குள்ளே நான் சம்பாதிச்சுட்டு போகிறேன், என்னை வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓ. ம்.
உள்ளே போனோடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டாங்க.
நான் போய் என் பேக்கெல்லாம் வச்சுட்டு கை கால் மூஞ்சிலாம் கழிச்சிட்டு நானே சமையல் கட்டுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்க்கணும். என்னை இது வரைக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பட் என்னோடய காசு மட்டும் அவங்களுக்கு தேவை.
ம்
என்னை போகும்போது வழி அனுப்ப மாட்டாங்க. பட் இது அத்தனையும் ஒரு துணி வாங்குற கடையில் நடக்குது.
ம் ம்.
இப்போ எனக்கு துணி வாங்குற கடையில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு.
ஓ,
ஃபஸ்ட்டு ஒரு கடையில் போவேன். இப்போ டெய்லி ட்ரெஸ்ஸாக வாங்க முடியும். என் வசதிக்கு கர்ச்சீஃப் தான் வாங்க முடியும்.
ஆமா. ஓகே.
டெய்லி போவேன், ஒரு மணி நேரம் அவங்க கூட எல்லாம் ஜாலியாக பேசுவேன்.
ம்.
3 கர்ச்சீஃப் வாங்கிட்டு வருவேன். இன்னொரு கடைக்கு போவேன், ஜாலியாக பேசுவேன், கர்ச்சீஃப் வாங்கிட்டு வருவேன்.
ஓ.
வேறு எதுக்குமே இல்லை சார், என் மன நிம்மதிக்கு. என்னை வாங்கங்கிற ஒரு வார்த்தை என் வீட்டில் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, சாப்பிட்றீங்களான்னு சொன்னதில்லை.
ம் ம்
இப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய பொன் பசங்க என் பேரன் பேத்திக்கு மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பசங்கள்லாம் என்ன தாத்தா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
டெய்லி என் கண்ணுலேருந்து தண்ணி வரும்.
ம் ம் ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் அது நடக்கலை.
வீட்டில் கிடைக்காதது கடையில் கிடைக்குது.
அதனால் இதெல்லாம் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது என்கிட்ட ஒரு கர்ச்சீஃப் கொண்டு வந்து.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஜாதகத்தை நான் பார்க்குறேன்.
சார், இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கு? 12 ராசினியர்களுக்கான ராசி பலன்களை சொல்லிடலாம்.
இன்னைக்கு உண்டான ராசி பலன் 24-1-2025, குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நாள் பார்த்துட்டேன்னா நட்சத்திரம் அதிகாலை 4:29 வரைக்கும் விசாக நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் நகர்வு இருக்குது. திதி வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:22 வரைக்கும் தசமி, அதுக்கப்புறம் ஏகாதசி திதி. இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காத்தால ரேவதி நட்சத்திரத்துக்கு முடிஞ்சுது. சூரிய உதயத்துக்கு அப்புறம், அதாவது காலையில் 4:29 அப்புறம் சொல்கிறேன். அதனால் விடிஞ்சதுக்கப்புறம் அஸ்வின் நட்சத்திரம் மேஷராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இதுதான். அப்போது இன்றைக்கி நல்ல நேரம் 12:30லேருந்து 1:30, 10:30 to 12 Rahu காலம், 3 to 4:30 யமகண்டம். இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். திதி நன்னா இருக்குது, நட்சத்திரமும் சாதகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் விடிய காத்தால வரைக்கும் 4:29 வரைக்கும் மீனராசிக்கு, அதுக்கப்புறம் வந்து மேஷராசிக்கு சந்திராஷ்டமம் வந்துடுது. சந்திராஷ்டமத்திற்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும், காசிப்ஸை தவிர்த்துக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மன ரீதியான எந்த விதமான கவலையும் படக்கூடாது. இதை இது பண்ண பிள்ளையாரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி நண்பர்களுக்கு எல்லா விஷயங்களும் யோசித்து செயல்படுவீங்க. இன்றைய தினத்தில் ரொம்ப வெயிட்டான பொருட்கள், முடியாத காரியங்கள் இது பண்ண வேண்டாம். ரொம்ப சில நேரம் உரிமையை எடுத்து டக்குன்னு சொல்லும்போது அவளுக்கு அது மனசில் சங்கடப்படுற மாதிரி இருக்கும். யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதுங்க, ஐடியா கொடுங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ணி அதை திருத்திக்கிட்டு செய்கிற அளவுக்கு இப்போ மற்றவங்களுக்கு உண்டான ஐடியா கிடையாது. அதனால் அட்வைஸ் பண்ணுறதை விட்டுருங்க. கேட்காதவங்ககிட்ட அட்வைஸே பண்ணாதீங்க. இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு தான் உங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து நானும் மாறணும் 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 அப்படின்னு நினச்சா இது வந்து நடக்காது. ஒரே இந்த படத்தில் சூரியவம்சம் படம் மாதிரி நைட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கும் போது பெரிய ஆள் ஆகணும், அதெல்லாம் கரெக்டு தான். பட் ப்ராக்டிக்கலாக நடக்குமா? இதுதான் ஒரு விஷயம். அதனால் திருப்பி திருப்பி உழைப்போம், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கும். திருமண காரியம் கைகூடும். மற்றவர்கள் மூலமாக நைஸாக காரியத்தை சாதிச்சுப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். எப்போவுமே பெரிய பிள்ளைய பற்றி சொன்னால் சின்ன பையனுக்கு கோவம் வரும், இல்லை சின்ன பொண்ணுக்கு கோவம் வரும். சின்னவங்களை பாராட்டினா பெரியவங்களுக்கு கோவம் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்காக கோச்சுக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க, நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த தினத்தில் மகாலட்சுமி வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள், ரொம்ப பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, உடம்பை பார்த்துக்கோங்க சார். இப்படியெல்லாம் மற்றவங்களை சொல்லுவேன், நீங்கள் கவனிச்சுக்க மாட்டேன். உங்களை நீங்கள் கவனிச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. மற்றவர்களுக்காக உழைப்பில் கரெக்டு தான், உங்களுக்காக என்ன அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க் போட்டல்னா இன்னையிலேருந்து உங்கள் லைஃப் மாறிடும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும். கடக ராசி நண்பர்களுக்கு மாற்றம் தான் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். சிறு மாற்றங்கள் கூட பெரும் உதவியாக இன்றைய தினத்தில் இருக்கும். யாராவது ஒருத்தட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கலைன்னா திருப்பி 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 அவங்கள கூப்பிட்டு 2 தடவை திட்டி, நான் யார் தெரியுமா, அது இது இதெல்லாம் எதுவுமே சொல்லாதீங்க. ஓ கிடைக்கலையா, எப்பவுமே வெளிநாட்டில் இருக்குமா, க்யூவில் நிற்கணுமா, நின்றுறேன். ஸோ அந்த அஷ்டம சனி அக்செப்ட் பண்ணி செயல்பட்டீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு பெருசாக தெரியாது. என்ன போய் வெயிட்டிங்கில் போடுறீங்களே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா தான் இங்கே பிரச்சனையே. பார்க்கிங் கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்படாச்சு, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய செக்யூரிட்டிகிட்ட 2 சட்டம் போட்டு டென்ஷன் ஆகி அதெல்லாம் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. எல்லாமே உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் மாறுதல் உண்டு. இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பிஸ்னஸுக்காக எதிர்பார்த்த முதலீடு வரும். யாராவது கூடவே இருந்து ஏமாத்துறாங்க, அதை பற்றி ஈஸியாக உணர முடியும். பட் சரி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவாட்ட பேசின்னு இருப்பேன். ரொம்ப கவனமாக இருக்கேன், எது அவசியம் அனாவசியம்னு சொல்லிட்டு. இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு துணை நிற்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அதிகபட்சமான பிரயாணமாக இருக்கணும். வீட்டில் இவங்க சண்டையே பெரிய சண்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு யோசிப்பேன். இவாட்ட சொன்னால் இவா கேட்க மாட்டேங்க, இவாட்ட சொன்னால் இவா கேட்க மாட்டேங்கிறா. எப்படியாவது ஒரு விதமான ஒரு சில காரியங்கள் பண்ணணும் அப்படின்றத யோசனை பண்ணி ஜெயிச்சு வருவீங்க. உடம்பு ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதே சமயத்தில் ஆபத்தான விஷயங்களில் ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. குரு வழிபாடு தான் உங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கும் அற்புத வழிபாடு. அடுத்தது துளாராசி அன்பர்களுக்கு. துளாராசிக்கு இந்த தினத்தில் பணவரவுகள் உண்டு. எது எடுத்தாலும் காரிய ஜெயமாயிடும். குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை மற்றவங்ககிட்ட சொல்லி அதுக்கிட்ட அந்த ஆறுதலை எதிர்பார்க்கக்கூடாது. மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆறுதல் இப்போ நல்லா இருக்கும், உங்களை பற்றி பின்னாடி போய் பேசின்னு இருப்பா. அவங்க ஃபேமிலியில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி விட்டு கொடுத்து போங்க, நல்ல பலன்கள் இருக்கும். பணம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிடும் இன்றைய தினத்தில். அஷ்டலட்சுமி வழிபாடு அற்புதமான வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நிறைய யோசனை. சில பேர்த்துக்கு ஜாதகம் சூப்பராக இருக்குது, தசாபுத்தியெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அடடடா, இன்றைக்கி வரக்கூடிய ஐடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா மில்லினியர், பில்லினியர், ட்ரில்லினியர் ஐடியா தான் வரும். அடுத்தது இன்றைக்கி ஜாதகத்தில் டைம்ஸ் இல்லை, தசாபுத்தி சரியில்லை, இப்படியே உட்காந்துட்டு இருப்பான். நான் எதை சொன்னாலும் யார் கேட்குறா, யார் கேட்குறா, நானே சில டைம் என் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருப்பான். இந்த ரெண்டே ரெண்டு தான். அதனால் இன்றைய தினத்தில் ரொம்ப சாகசம் பண்ணுறது வேண்டாம். முடியாத காரியத்தை முயற்சி பண்ணாதீங்க. விட்டு கொடுத்து போங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் உண்டு. சில பேர் கோவிச்சுட்டு போய் நிறைய ட்ரெஸ் எடுப்பாள், கோவிச்சுட்டு போய் நிறைய செலவு பண்ணுவாள், கோவிச்சுட்டு போய் சில விஷயங்கள் பண்ணுவாள். அந்த மாதிரி கொஞ்சம் அனுபவமெல்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். ரொம்ப பிடித்தமானவா சென்சிட்டிவாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டா என்ன பார்த்து என்ன பார்த்து என்னையா பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் அப்படி வெளியிலலாம் ரவுண்ட் அடிப்பில். இன்னைக்கு விரயங்கள் உண்டு, கவனம் தேவை. ரொம்ப அழகாக பேசுகிறவா, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கப்படாது, கவனமாக இருக்கணும். பிள்ளையார் வழிபாடு தான் துணை நிற்கும். மகர ராசி நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிச்சிடுவேன், பேசி ஜெயிச்சுடுவேன். நீங்கள் நினச்ச நபர் கால் பண்ணுவாங்க, நினச்ச நபர் உங்கள் எதிர்த்தாப்புல நிற்பாங்க. அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் இந்த தினத்தில். இந்த தினத்தில் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு துணை நிற்கும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி முக்கியமான மீட்டிங், முக்கியமான நபர்களை சந்திக்கிறது, முக்கியமான டிசிஷன் எடுக்கிறது, முக்கியமான விஷயங்களை பேசுறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும். சில பேர் எனக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கல, இது கொடுக்கல, அது கொடுக்கல, தானாக கொடுப்பா, இறைவன் கொடுக்க வைப்பார். அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நடக்கும். நவக்கிரக வழிபாடு தான் பெரும் பலன்களை கொடுக்கும். மீன ராசி நண்பர்களே, அப்பா அம்மா சொந்த பந்தங்கள் இவாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். அதுக்குன்னு இன்னொருத்தரை குறை சொல்லிடக்கூடாது. இவா சப்போர்ட் பண்ணி இவங்களை சப்போர்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. இவங்களை குறை சொல்லி இவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தை தயவு செய்து பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப யோசித்து செயல்படுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வியாபாரத்தில் இப்போ பணம் போடலாமா வேண்டாமா, பணத்தை எப்படி செலவு பண்ணுறது, எப்படி சேமிக்கிறது, இந்த ஸ்ட்ராட்டஜியை தெரிஞ்சுட்டேன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு வெற்றி வழிபாடு.
சரி, இந்த கைகளால தாங்கவும் முடியும், ஓங்கவும் முடியும். பெற்றவங்களை வந்து பிள்ளைகள் தாங்குறாங்க ஒரு பக்கம், அதே கையால வந்து ஓங்குறாங்க. இது பித்ரு தோஷத்துல இருக்குமா சார்?
ஒரு கோயிலுக்கு எங்கேயோ போயிட்டுருக்கேன். ஒரு நபர் வந்து அந்த அம்மா வந்து இப்படி நடந்து போயிட்டாங்க. டக்குன்னு கையை தூக்கி ரெண்டு அடி கொடுத்துருவோம் போ அப்படின்னாங்க.
ஓ.
அதை பார்க்குறதுக்கு அப்படி நெஞ்சு பதறிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த எப்போவுமே நான் சொல்கிறேன், எப்போவுமே கடவுள் வந்து காரணம் இல்லாமல் எதையுமே பண்ண மாட்டார். இன்றைக்கி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆடவும் கூடாது, எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப சோர்ந்தும் போகக்கூடாது.
சோர்ந்து போகவும் கூடாது.
பெற்றவர்களை மதிக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது பித்ருதோஷம் இருக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நான் கேட்கறது, உங்களுடைய பெற்றவர்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? நிறையா பேர் பதில் சொல்கிறாங்க, சார் நான் பார்த்துக்கிறேன் சார், அவள் தான் வர்றதில்லை, நான் இது வரைக்கும் எந்த பாவமும் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மாமனார் மாமியார் எங்கம்மா இருக்காங்க, அதுக விடுங்க சார் அப்படின்னுவாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய பாவம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த உங்களுக்கு கடவுள் கொடுத்த பொறுப்பு இந்த ஜென்மால எப்படி உங்கள் அம்மா அப்பாவோ அதே மாதிரி தான் அவங்க அம்மா அப்பாவோ. இதை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கரெக்டு. சில விஷயத்துக்கு சில சூழ்நிலை, சில குடும்ப சூழ்நிலை, இதுக்காக நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான். இருப்பினும் எந்த வார்த்தையும் சொல்லி அவங்கள கர்ஸ் பண்ணக்கூடாது, அவங்ககிட்ட இருந்து கர்ஸ் வாங்கக்கூடாது. இதை மட்டும் மனசில் வச்சுட்டேன்னா லைஃப்பில் ஓஹோன்னு நீங்களும் இருக்க முடியும், உங்கள் குழந்தையும் இருக்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜாதகத்தை விட ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி அந்த நகை ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? சில பேருக்கு வந்து ஆசை இருக்கும், ஆனா உங்களுக்கு சேரவே சேராது. இது ஜாதகத்துல என்ன மாதிரியான அமைப்பு?
பரிகாரம் கேட்குறது.
ம்.
ஸோ பரிகாரம் வந்து நகை நிறையா சேர்றதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நான் சொல்கிறேன்.
சரி.
ஒரு நல்ல ஒரு பெரிய பாத்திரம், அதில் ஒரு ஒரு காசு போட்டுக்கோங்க.
ம். சரி.
உங்களுக்கு லக்கி நம்பர் என்னவோ 6 இல்லை உங்கள் டேட்டா பிரகாரமாக அந்த சில்லற காசாக போட்டுக்கோங்க.
ம்.
2 ஏலக்காய் 2 மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ம். ம்.
மகாலட்சுமி அஷ்டகம் படிங்க. அந்த தண்ணியில் அப்படி வச்சு மகாலட்சுமி அஷ்டகம்.
ம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், ரொம்ப கஷ்டம் சார், அதை சொல்ல முடியாது சார் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமியே நமக மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம். ம். அவ்வளோதான். ம்.
பிரார்த்தனை பண்ணிவிட்டு முகத்துலேயும் புரோக்ஷணம் பண்ணிக்கணும், அந்த இடத்துலையும் புரோக்ஷணம் பண்ணணும்.
சரி.
எங்கே கேஷ் பாக்ஸ் வச்சுருக்கலாம் அங்கே.
ம்.
அதே மாதிரி ஆபரணத்துக்கு மேலே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இப்படி பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
சரி.
பண வரவுகள் தேடி வரும், நகை நிறையா வந்து சேரும்.
சரி, இதுக்கான நேரம் சார்?
காலையில் 6 to 7:30 இந்த வெள்ளிக்கிழமை.
சரி, 6 to 7:30 எவ்ரி வெள்ளிக்கிழமை. சிறப்பு. ஸோ இன்றைய தினம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு நல்ல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நல்ல பரிகாரம் சொன்னீங்க. அதே மாதிரி 12 ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை சொன்னீங்க. மிக்க நன்றி.
இந்த இன்னைக்கு வந்து ஆறுபடை வீடு நம்மளுடைய அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருச்செந்தூரில் இருக்காங்க.
ம். சரி.
ஸோ திருச்செந்தூரில் ஆறுபடை வீடு இன்றைக்கி சாயந்தரம் பார்த்துட்டு இன்றைக்கி திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை, இன்றைக்கி நைட்டு பழனி வராங்க.
ம்.
ஸோ நிறையா பேர் இந்த ஆறுபடை வீடு, நானும் இன்றைக்கி பழனி வந்துடுவேன், நைட்டு வந்து பழனி வந்துடுவேன், நாளை காலையில் பழனியில் தரிசனம்.
ம்.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆறுபடை வீட்டுக்கு போகிற இடத்துல அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அன்னதானம், வரவேற்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.